அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட சூட்சுமம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ரகசியம். ஒரு திசை நடக்குது அப்படிங்கும்போது நம்ம எப்படி இருக்கணும், நம்ம எப்படி எதை என்ன உணர்வோடு இருக்கணும், என்ன அமைப்போடு இருக்கணும். ஏன்னா அந்த திசை வந்து சூரியன்னா 6 வருஷம், செவ்வாய்னா சந்திரன்னா 10, செவ்வாய் 7, ராகு 18, வியாழன் 16, புதன் 17, குரு 16, சனி 19, ராகு 18, சுக்கிரன் 20, கேது 7. இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது சார். இதுல என்ன ரகசியம் இருக்கா? ரகசியமா இதில் தான் வந்து அப்படியே அப்பட்டமா சொல்லி வச்சிருக்கோம். அந்த அப்பட்டமாக வந்து எந்த வீட்டில் இருக்கிறது ஒரு கிரகம், எந்த வீட்டில் இருக்கிறது, அந்த வீட்டில் இருக்கிற நம்மளுடைய நடவடிக்கைகள் வந்து அதுக்கு ஏற்ற கரெக்டா இருந்தா உங்களை பாதிக்காது. நீங்க அதை அதுக்கு எதிர்மாறா போகக்கூடாது. நீங்க என்ன லக்கணத்துல வேணாலும் பிறந்திருங்க, அதை பத்தி கவலை கிடையாது. ஒரு கிரகம் நெருப்பு வீட்டுல இருந்தால், நெருப்பு, அப்ப நெருப்புன்னா என்ன சொன்னா மேசம், சிம்மம், தனுசு, இந்த வீட்டில் இருந்து கிரகம் திசை நடத்தினால் கர்மத்தை, உங்களுடைய கர்மத்தை தர்ம வழியில வாழணும். தர்ம வழியில் வாழ நம்மள நாமளே நிர்பந்தித்துக்கிடணும். நிர்பந்தித்து கழித்தால் உங்களுக்கு பாதிப்பு தன்மை வராது. அப்ப இந்த நெருப்பு ராசிகளில் வந்து எந்த கிரகம் இருந்து நடத்தினாலும் சரி, அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். அப்ப உங்களுடைய உண்மையானது தர்மத்தோடு வாழ வேண்டும், தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும், சத்தியத்தை மீறக்கூடாது. ஏற்கனவே நீங்க வந்து ஏதாவது வந்து கோல்மால் வேலையெல்லாம் பண்ணிட்டு இருப்பீங்க, அதை இப்ப இது பண்ண விடாது. நீங்க முயற்சிப்பீங்க, அதை வந்து தடுக்கும். அப்ப நம்ம புரிஞ்சுக்கிடணும், வேண்டாம், இது நாள் வரைக்கும் நம்ம வந்து பண்ணணும், அது விதி. இனிமேல் இந்த காலத்தை நாம் இப்படித்தான் கழிக்க வேண்டி இருக்கிறது என்று நீங்கள் சிந்தனை பண்ணி அதை வந்து என்ன சொல்லலாம்னா அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா அது என்ன செஞ்சிருப்போம், நம்மள அறியாம ஒரு தவறு பண்ணிக்கிட்டு இருந்திருப்போம். அந்த தவறை வந்து நம்மளால திருத்த முடியாது. அவன் சொன்ன மாதிரி தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும். அதை என்ன பண்ண வருது, திடீர்னு எப்படி சார் மறக்கிறதுன்னா அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. திசை நடத்துகின்றன நெருப்பு விடா, நீங்கள் தர்மத்தோடு வாழ நிர்பந்திக்கப்படுவீர்கள். அப்படி உங்களுக்கு கொண்டு வந்துடும், அதற்குண்டான சூழ்நிலையை கொண்டு வரும். நீங்க எந்த இடத்துல வந்து தவறு பண்றீங்களோ அந்த இடத்துல வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்கும். பிரச்சனையை கொடுத்தா நீங்க எப்படி போவீங்க? போக முடியாது. அப்ப அந்த இடத்துல நம்ம வந்து நம்ம ஒரு தவறு பண்ணியிருக்கோம்னா அது சார்ந்த இடத்துல வந்து என்ன சொன்னான்னா நமக்கு ஒரு ரோகம் வந்துடும். இதெல்லாம் கண் கூட பார்த்தது. ரோகம் வந்துடும். ரோகம் வந்தா என்ன செய்வோம்?
ஆசைக்கு அனுபவித்து விட்டால் ரோகம், அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போய் வந்து என்ன அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறோம். அதனால எக்காரணத்தை கொண்டும் நெருப்பு ராசியில் கிரகம் இருந்து திசை நடத்த நீங்கள் தர்ம வழியில் வாழ நிர்பந்தித்து வாழ பண்ணணும். அது கொண்டு வந்துடும். நீங்களா வந்து என்ன சொன்னானா, இல்லை நான் அப்படியே இருப்பேன்னா வந்து என்ன சொன்னான்னா இருக்க விடாது, உங்களை ஆயில முடிச்சிடும், ஆயில முடிச்சிடும். அதனால கவனம். அதற்கு அடுத்து நேர் வீட்டில் நின்ற கிரகம். நேர் வீட்டில் நின்ற கிரகம்னா கடகம், விருச்சிகம், மீனத்துல ஒரு கிரகம் நின்று திசை நடத்துதுன்னா வதைப்பட்டு அனுபவிக்க வைத்து கழிக்க வச்சிடும். வதம் பண்ணும். வதம் பண்ணும்போது ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். I am okay, நான் என்னுடைய கர்மத்திற்காக நான் வந்து இந்த எனக்கு கஷ்டம் கொடுக்கிறீர்களா, நான் அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஜல வீட்டில் இருக்கிற கிரகம்லாம் என்ன சொன்னான்னா கர்மத்தை வதப்பட்டுன்னு என்னது, நோயை கொடுத்துரும். 4 8 12 தானே, காலபுருஷனுடைய 4 8 12 தானே. 4 8 12 என்ன சொன்னா சுகஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், மரணஸ்தானம். அந்த அளவுக்கு பெரிய போராட்டத்தை கொடுக்கும். கொடுத்து வந்து என்ன சொல்றான்னா சமாளிக்கணும், சமாளிக்கணும், சமாளிச்சு வந்து ஜெயிக்கணும். அந்த அளவுக்கு வந்து போராட வைக்கும். இதெல்லாம் அனுபவம், இதெல்லாம் அனுபவம். அப்ப அந்த அனுபவத்தை வந்து நீங்கள் இதெல்லாம் ரசிச்சு அனுபவிச்சுட்டு இருக்கேன். நான்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கேன். எனக்கெல்லாம் இப்ப ஜல வீட்டுல இருந்து கிரகம் திசை நடத்துது 17 வருஷம், ஒரு 5.5 வருஷம் தான் முடிஞ்சிருக்கு, என்ன இருக்குது. அதுக்கடுத்து வர்றது என்ன தான் ஜல வீட்டில் தான் இருக்குது. எப்படி இருக்கும் வதம்? உடல் ரீதியான வதம், வேற ஒன்றும் கிடையாது. உடல் ரீதியான வதத்தை தான் பண்ணும், பொருளாதார ரீதியாக வதத்தை பண்ணாது. அப்ப அந்த உடல் ரீதியாக வதத்தை பண்ணும்போது உணவுகளை பக்குவமாக சாப்பிடணும், நல்லா வாக்கிங் போகணும், ஒரு பிரின்சிபலாக இருக்கணும், உடம்பை பத்திரமா பார்த்துக்கிடணும். அப்படி இல்லைன்னா அது வீழ்த்தி விட்டு போய்விடும். ஏன்னா நீங்கள் வந்து ஜலவேட்டிலிருந்து ஒரு திசை, கிரக திசை நடத்தினால் கடகத்தில் இருந்தாலும் சரிதான், விருச்சிகத்தில் இருந்தாலும் சரிதான், மீனத்தில் இருந்தாலும் சரிதான், நீங்கள் வதைப்பட்டு அனுபவிக்க வைத்து கழிக்க வச்சிரும். உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கடுத்து நிலம் வீட்டில், நிலம்னா என்னது, ரிஷபம் கன்னி மகரத்தில் வந்து ஒரு கிரகம் நின்று, ஒரு கிரகம் நின்று பற்றால் பாசத்தால் தவறளிக்க வைத்து கர்மத்தை சேரும். பற்றால் பாசத்தால் தவறளிக்க வைத்து கர்மத்தை சேர்க்கும், சேர்த்துரும். பற்றால் பாசத்தால் தவறிழைக்க வைத்து கர்மத்தை சேர்க்க வச்சிருவோம். இதெல்லாம் பார்த்துருக்கு. திசை நாயகனும் ஜாதகத்தை வந்து நம்ம டெய்லி பார்க்குறோம் இல்லையா? அப்ப டெய்லி பார்க்குறோம் அப்படிங்கும்போது நம்ம வந்து அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்ன அவங்களுக்கு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாசத்தால் பற்றால் பாசத்தால் தவறிழைக்க வைத்து கர்மத்தை சேர்க்க வச்சிரும். எங்க? நிலம் என்று சொல்லக்கூடிய மண் வீடு. அதற்கடுத்து காற்று ராசி. காற்று ராசியில் மிதுனம், துலாம், கும்பத்தில் நின்று ஒரு கிரகம் திசை நடத்தினால் பேராசையால் கர்மத்தை சேர்க்க வச்சு மறுபிறப்புக்கு வழி செஞ்சிடும். பேராசையால் கர்மத்தை சேர்க்க வைத்து மறுபிறப்பை எடுக்க வச்சிடும். ரொம்ப ஈஸியா பண்ணி விட்டுரும். ஏன்னா காற்று ராசி என்பது காமம், காற்று ராசி என்பது காமம், நிலம் என்பது கர்மம். கர்மம்னா 10ஆம் இடம். நேர் என்று சொன்னால் மோட்சம், நெருப்பு என்று சொன்னால் நோய், நெருப்புக்கு நோய், போராட்டம். அப்ப தர்ம வழியிலிருந்து அந்த நெருப்பு வந்து நோயை கொடுக்காது. இல்லைன்னா நோயை கொடுத்து வந்து பீஸ் பீஸா வந்து உட்கார வச்சிடும். இதெல்லாம் ஜோதிடம் படிக்கின்ற அத்தனை பேரும் தெரிஞ்சிருக்கணும், சும்மா கிடையாது. அதை நீங்க பாருங்க, கரெக்டா எங்க போய் மாட்டினப்பா அப்படின்னா கரெக்டா வந்து மாட்டிடுவோம், உறுதியா மாட்டிடுவோம். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப நாம் வருகின்றவர்களுக்கு நல்ல வழிகாட்டியாக இருக்கணும். கவனமா இருங்க, இதான் இப்படிதான் இருக்கும், ஆனால் ஒண்ணும் செய்யாது. நான் அனுபவிக்க ரெடி அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா இப்படி சரி இதுதான் விதியா, okay I am do it அப்படின்னு சொன்னா ஒன்றும் செய்யாது. அப்ப நேர் நெருப்பு ராசிகளில் கிரகம் நின்று திசை நடத்த என்ன செய்யறது? நேரும் நெருப்பு ராசிகளில் நீர் நெருப்பு ராசிகளில் கிரகம் நின்று திசை நடத்த கர்மம் கழிகிறது. ஓகேவா? ஏன்னா அங்க என்ன செஞ்சிருக்கான், நேர்ல நீ வதப்பட்டுக்கிடணும்ட்டான், நெருப்புல என்ன செஞ்சிட்டான், தர்மத்தோடு இருந்துட்டான். இது இந்த ராசிகளில் வந்து கிரகங்கள் நின்று திசை நடத்த கர்மம் கழிகிறது. நிலம் காற்று ராசியில் கிரகம் நிற்பது கர்மம் சேர்த்து விடும். நிலம் காற்று ராசிகளில் கிரகம் நிற்பது கர்மம் சேர்க்கிறது, கர்மத்தை சேர்க்க வச்சிடும். அப்ப நீரில் உச்ச கிரகம் யாரு? கேது, சுக்கிரன், குரு. நீர் ராசியில பாருங்க, கடகத்தில் சுக்கிரன், இதுல வந்து என்ன விருச்சிகத்தில் வந்து கேது, மீனத்தில் வந்து சுக்கிரன் உச்சம். நெருப்பு ராசியில் சூரியன் உச்சம். காற்று ராசியில் வந்து என்ன சொன்னா சனி உச்சம்.
மண்ணில் வந்து சந்திரன், செவ்வாய், ராகு, புதன் ஆளுமையோட இருப்பாங்க. அதனால எல்லாரும் என்ன செய்யுங்க, கவனம் கவனம் கவனம். இதெல்லாம் ஆதி காலத்தில் வந்து சொல்லப்பட்டுள்ள ஒரு அற்புதமான விஷயங்கள். இது ரொம்ப சிம்பிளா தெரியும், ஆனால் வந்து உண்மையாகவே இது ஒரு பிரைட்னஸ்ஸான விஷயம். ஏன்னா இது வந்து அவ்வளவு தூரத்திற்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கும். தர்மத்தை கடைபிடிப்பது என்பது அவ்வளவு சின்ன விஷயமா? ஆசைப்படாமல் இருப்பது வந்து ஒரு சின்ன விஷயமா? பேராசைப்படாமல் இருப்பது சின்ன விஷயமா? அதற்கடுத்து என்ன சொல்றேன்னா வந்து இவ்வளவு விஷயங்களை நீங்கள் ஜோதிடம் பார்ப்பவர்களாக இருந்தாலும் சரிதான், ஒரு ஜோதிடத்தை வந்து ஏதோ நமக்கு ரெண்டு தெரிஞ்சுக்கணுமோ அப்படின்னு சொல்றவங்களாக இருந்தாலும் சரிதான், இதை நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஏன்னா எல்லாருக்கும் இப்ப என்ன திசை ஓடிட்டு இருக்கு, இந்த திசை என்ன செய்யும் அப்படிங்கிற ஒரு விதியை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை முறைகளை நீங்கள் மாற்றிக்கொண்டு வாழுங்கள். கண்டிப்பாக நீரோடையோடு சேர்ந்து போய் எங்கனாச்சும் ஒதுக்கி விட்டுரும். எதிர் நீச்சல் போட்டீங்க முடியல, நீங்களா நினைக்கிறபடி கிடையாது. ஒரு ஜலராசியிலிருந்து ஒரு திசை நடத்தும் போது என்னப்பா கொடுமைப்படுத்துது அப்படிங்கிறத நாங்களாம் அனுபவத்துல உணர்ந்தோம். இதே வந்து ஒரு மகரத்தில் இருந்து மண் வீட்டில் திசை நடத்தும் போது ஒரு 7 வருஷ திசை கேது என்ன கொடுமை பண்ணியது என்பதையெல்லாம் நாங்கள் பார்த்தவர்கள். பார்த்தவர்கள்னா இன்னொருத்தர் கிளையண்ட்டு. அப்ப நம்ம வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா இந்த திசை நம்மளை என்ன செய்யும்? மண்ணில் இருந்தா பேராசை தூட்டி விட்டுரும், உரையா தூண்டி விட்டுரும். காட்டுல இருந்தா தப்பு பண்ண வச்சிரும், அவ்வளவுதான், வேற ஒண்ணு கிடையாது. ஜலத்துல இருந்தா அணுவிக்க வச்சிரும். நெருப்புல இருந்தா நீங்கள் வந்து கண்டிப்பாக என்ன செய்யணும், தர்மத்தோடு இருக்கணும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.